இணைந்தெழு மீடியா நேயர்கள் உறவுகள் அனைவருக்கும் அன்பின் வணக்கம். அரசியலமைப்பை அறிவோம் என்ற தொடரின் வழியாக உங்களோடு நான் இந்த நிகழ்வில் இணைந்தமைக்காக இணைந்தெழு தமிழ்நாடு சார்பாக உங்களுக்கு நன்றி அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். மனிதம் மறுக்கப்படுவதற்கான காரணிகளை அம்பேத்கரும் அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கியவர்களும் பட்டியலிட்டிருப்பதை அரசியலமைப்பு சட்டத்தினுடைய பிரிவு 14 வழியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அதனுடைய கருத்தாக்கம் சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்பதுதான். சமமாக நடத்தப்படுவதற்கு எந்த காரணிகளும் தடையாக இருக்கக்கூடாது என்பதை வலியுறுத்தி சொல்லியிருக்கிறார்கள். அந்த காரணிகளில் 5ஐ பார்த்து விட்டோம். இன்று ஆறாவதாக நாம் பார்க்க இருப்பது மொழி. மொழி என்பது ஒரு இனத்தினுடைய அடையாளம். இந்தியா பல்வேறு மொழிகளை தாயகமாக கொண்ட ஒரு நாடு. இங்கே ஏறக்குறைய 2500க்கு அதிகமான மொழிகள் இருக்கின்றன என்று நம்முடைய இந்திய வரலாறு சொல்லுகிறது. இன்றைக்கு 1956 இந்தியாவில் இருக்கிற மாநிலங்கள் மொழி வழி மாநிலங்களாக உருவாக்கப்பட்டவை. ஆனால் பல நேரங்களில் இன்றைய உலகளாவிய வளர்ச்சியின் காரணமாக இன்றைய சர்வதேச அமைப்பு எப்படி மாறிக்கொண்டிருக்கிறது என்றால், ஒரு குளோபல் வில்லேஜ் என்று சொல்லப்படுகின்ற அளவிற்கு ஒரு கிராமமாக சுருங்கி போயிருக்கிறது. இங்கே எல்லா நாடுகளிலும் எல்லா மனிதர்களும் எல்லா மொழி பேசுகிறவர்களும் வாழ்வதற்கான சூழல்கள் உருவாகி கொண்டே இருக்கின்றன. இன்றைக்கு அமெரிக்கா போங்க, அங்க வந்து தமிழ் பேசுறவங்க இருப்பாங்க, மலையாளம் பேசுறவங்க இருப்பாங்க, தெலுங்கு பேசுறவங்க இருப்பாங்க, மராட்டி பேசுறவங்க இருப்பாங்க, ஹிந்தி பேசுறவங்க இருப்பாங்க, இங்கிலீஷ் பேசுறவங்க இருப்பாங்க, ஸ்பானிஷ் பேசுறவங்க, இந்த மாதிரி. ஆனால் இந்தியா இயல்பிலேயே அப்படிப்பட்ட ஒரு பன்முகத்தன்மை கொண்ட ஒரு நாடு, ஏராளமான மொழிகளை கொண்ட ஒரு நாடு. இங்கே நம்முடைய பட்டியலின பழங்குடி மரபு மக்கள் மட்டுமே பல நூற்றுக்கணக்கான மொழிகளுக்கு சொந்தக்காரர்கள். உலகத்தினுடைய மூத்த மொழியான தமிழ் மொழிக்கு நாம் சொந்தக்காரர்கள். நம்மிடமிருந்து பிரிந்த அல்லது மற்ற மொழிகளோடு தங்களை இணைத்துக் கொண்ட மொழிகளை நம்முடைய அண்டை மாநிலங்கள் பேசிக் கொண்டிருக்கின்றன. வட இந்தியாவிலும் ஒவ்வொரு மாநிலத்திற்கும் பல்வேறு மொழிகள் இருக்கின்றன. ஆனால் இன்றைக்கு இந்தி என்பது தூக்கி பிடிக்கப்படுகிறது இன்றைக்கு ஆள்வோரால். ஆனால் அரசியலமைப்பு சட்டம் மிக தெளிவாக சொல்லுகிறது, மொழியின் பெயரால் எந்த வேறுபாடுகளும் பாரபட்சமும் காட்டப்படக்கூடாது, அரசு அதில் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை அரசியலமைப்பு சட்டமே தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கிறது. ஆனால் நாம் பார்க்க இருப்பது மொழியின் பெயரால், மொழி என்கிற வேறுபாட்டின் பெயரால் ஒரு பொழுதும் மனிதம் சிதைக்கப்படக்கூடாது. ஒரு மாநிலத்தில் மொழி பெரும்பான்மையினரும் இருக்கிறார்கள், மொழி சிறுபான்மையினரும் இருக்கிறார்கள். மொழி சிறுபான்மையினருடைய உரிமைகளை பாதுகாப்பதற்காகத்தான் அரசியலமைப்பு சட்டத்தில் பிரிவு 29, 30 அவர்களுடைய கலாச்சார மொழி உரிமைகளை பாதுகாப்பதற்கான, அதற்காக கல்வி நிறுவனங்களை நிறுவுவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. ஏனென்றால் மொழி ஒருவருடைய அடையாளம்.
ஆனால் ஒரு பொழுதும் மொழியின் பெயரால் அரசியல் செய்யக்கூடாது. மொழி என்பது கண்டிப்பாக நம்முடைய அடையாளம், ஒரு இனத்தினுடைய அடையாளம், அது உண்மை. ஆனால் இன்று வாழ்க்கை சூழல் எப்படி மாறி இருக்கிறது என்றால், ஒரே மாநிலத்திற்குள்ளாலேயே பல மொழி பேசுகிற மனிதர்கள் இணைந்து வாழக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தி இருக்கிறது. கல்விக்காக, நோய் சுகாதாரத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக பல்வேறு மக்கள் இன்று இடம்பெயர்ந்து வாழக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. தமிழகத்தில் இன்றைக்கு ஏறக்குறைய 30 லட்சத்திற்கும் அதிகமான வட இந்திய மக்கள் வசித்துக் கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய அண்டை மாநிலங்களிலிருந்து கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா போன்ற மாநிலங்களிலிருந்து ஏராளமான பேர் இந்த மண்ணில் வசித்துக் கொண்டிருக்கிறார்கள். எல்லோருக்கும் அவரவருடைய மொழி என்பது தாய் தான், தாய்மொழி தான். அதனால அதுக்கு பேரே தாய்மொழி. அதற்காக நாம் பெரும்பான்மையாக இருக்கிறவர்கள் சிறுபான்மை மொழிகளை ஒரு பொழுதும் குறைவாக மதிப்பிடக்கூடாது. சிறுபான்மை மொழி பேசுகிறவர்கள் நம்முடைய சகோதர சகோதரிகளாக கருதப்பட வேண்டியவர்கள். அதுதான் உண்மை. எனவே மொழியின் பெயரால் சட்டத்தின் முன் எந்த வேறுபாடும் காட்டப்படக்கூடாது என்பதை பற்றி அரசியலமைப்பு சட்டம் தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கிறது. இங்க வருகிற பொழுது எனக்கு ஆங்கிலம் தெரியவில்லை என்பதற்காக நீதிமன்றத்தில் எனக்கு நீதி மறுக்கப்படக்கூடாது. என்னுடைய மொழியிலே இன்றைக்கு தமிழ் மொழியை வழக்காடு மொழியாக மாற்றி என்று நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். காரணம் என்ன என்றால், மக்கள் இன்னும் அதிகமாக நீதித்துறையின் மீது நம்பிக்கை வைப்பதற்கு, இன்னும் அதிகமாக நீதித்துறை எப்படி செயல்படுகிறது என்பதை ஆழமாக உணர்ந்து கொள்வதற்கு தாய்மொழியில் அது செயல்படுவது என்பது நல்ல காரியம்தான். அதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. ஆனால் அதே நேரத்தில் மற்றவர்களும் கண்டிப்பாக தமிழ் மொழியைத்தான் பின்பற்ற வேண்டும் என்று நாம் கேட்க முடியாது. அவர்களை இணைக்கிற மொழியாக கண்டிப்பாக ஆங்கிலம் அதுவரையில் நடைமுறை இருந்து கொண்டே இருக்கும். அது முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர்கள் சுட்டிக்காட்டியது போல, மற்ற மொழி பேசுகிற மக்கள், இந்தியை தவிர மற்ற மொழி பேசுகிற மக்கள் அவர்கள் விரும்புவது வரையிலும் ஆங்கிலம் இணைப்பு மொழியாக, தொடர்பு மொழியாக இருக்கும் என்று சொன்னதை அரசியலமைப்பு சட்டம் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. எனவே மொழியை தங்களுக்கென ஒரு ஆயுதமாக பயன்படுத்துபவர்கள், தங்களுடைய அரசியல் வாழ்க்கைக்கான ஒரு ஆயுதமாக பயன்படுத்த நினைக்கிறவர்கள் அரசியலமைப்பு சட்டத்தை முற்றிலுமாக மறுக்கிறவர்கள். மொழி பாதுகாக்கப்பட வேண்டும், என்னுடைய மொழி வளர்த்தெடுக்கப்பட வேண்டும், என்னுடைய மொழி விஞ்ஞான ரீதியான மொழியாக மாற்றப்பட வேண்டும், என்னுடைய மொழி உலகத்தினுடைய பொருளாதாரத்தை வலுப்படுத்துகிற பொருளாதார மொழியாக மாற வேண்டும். எப்படி ஆங்கிலம் இன்றைக்கு உலகம் முழுவதும் கோலோச்சி கொண்டிருக்கிறது என்றால், அது தன்னை ஒரு விஞ்ஞான மொழியாக, ஒரு பொருளாதார தேவைக்கான மொழியாக அது தன்னை தகவமைத்துக் கொண்டது. அப்படிப்பட்ட மொழியாக தமிழ் மாற வேண்டும் என்பது நம் அனைவருடைய விருப்பமாகவும் எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. அதற்காக நாம் தொடர்ந்து உழைக்க வேண்டும். கண்டிப்பாக இந்த கம்ப்யூட்டர் வந்திருக்கா, அதுல நம்முடைய தமிழ் இடம்பெற வேண்டும். உலகத்தில் வருகின்ற பாரதி சொன்னது போல உலகத்தில் இருக்கின்ற பெரும்பாலான அறிஞருடைய நூல்கள் எல்லாம் தமிழ் மொழிபெயர்க்கப்பட வேண்டும். தமிழுக்கு வளம் சேர்க்க வேண்டும். நாம் வாழுகிற நாட்களில் தமிழுக்கு வளம் சேர்க்க வேண்டும். ஆனால் மொழியை அரசியல் ஆதாயத்திற்காக பயன்படுத்துவது என்பதுதான் பல நேரங்களில் சமூகத்திற்குள்ளால் குழப்பத்தை ஏற்படுத்துகிறது. நம்முடைய குழந்தைகளுக்கு நன்றாக தமிழ் பேச கற்றுக் கொடுக்க வேண்டும். தமிழ் மொழியிலே இன்றைக்கு எல்லா தேர்வுகளையும், என் குடிமை பணிக்கான தேர்வுகளை எழுதுவதற்கு கூட இன்றைக்கு தமிழ் மொழிக்கு அனுமதி இருக்கிறது. ஏனென்றால் அதுவும் அலுவல் மொழியாக இந்த நாட்டில் அரசு மொழியாக அங்கீகரிக்கப்பட்டிருக்க ஒரு மொழி. எனவே அதை நாம் நம்முடைய குடும்பங்களில், இன்றைக்கு பல வளர்ந்து கொண்டிருக்கிற குடும்பங்களில் பிள்ளை இங்கிலீஷ் பேசினா ரொம்ப சந்தோஷம்தான், ஆங்கிலம் பேசட்டும், நல்லது. நாளைக்கு வளர்ந்து ஒரு பெரிய நிறுவனங்களுக்கு அல்லது அரசு பணிகளுக்கு செல்லுகிற பொழுது அவர்களுக்கு ஆங்கிலம் தேவைப்படுகிறது, அதை நன்றாக கற்றுக்கொள்ளட்டும். ஆனால் அதற்காக தமிழை புறக்கணிக்க வேண்டும் என்கிற அவசியமே இல்லை. தமிழ் மொழியை அவர்கள் இன்னும் ஆழமாக, எப்படி இருந்தாலும் தாய்க்கும் சித்திக்கும் வேறுபாடு இருக்கத்தானே செய்யுது இல்லையா? தாய் தாய் தான், சித்தி ஒருபோதும் தாயாக முடியாது. அதே போல தமிழ் தாய், ஆங்கிலம் சித்தி, அது நமக்கு தேவைப்படுகிறது. அது உறவு மொழி என்று வைத்துக் கொள்ளலாம். ஆனால் அது உணர்வு மொழியாக ஒருபொழுதும் மாற முடியாது. நாம் ஆங்கிலத்தில் பேசினாலும் கூட தமிழில் சிந்தித்து ஆங்கிலத்தில் டிரான்ஸ்லேட் பண்ணி தான் நம்ம பேசணும். ஆங்கிலத்திலே நமக்கு இயல்பாக சிந்திக்க வராது. ஏனென்றால் நம்முடைய உணர்வோடு கலந்து விட்ட, உயிரோடு கலந்து விட்ட, தாய்ப்பாலோடு சேர்த்து புகட்டப்பட்ட மொழிதான் நம்முடைய தாய்மொழி என்பது. எனவே ஒவ்வொரு மொழியை பேசுகிறவர்களும் அவர்களுக்கு அப்படித்தான் அது ஊட்டப்பட்டிருக்கிறது. மற்ற மொழியை பேச விரும்புகிற பொழுது தங்களுடைய தாய்மொழியில் சிந்தித்து அடுத்த மொழியில் அவர்கள் அதை வந்து அதை என்ன ஒரு மொழியாக்கம், மொழி மாற்றம் செய்துதான் பேசுகிறார்கள். எனவே நம்முடைய மொழி வளர வேண்டும். ஆனால் மற்ற மொழிகள் ஒரு பொழுதும் குறைத்து மதிப்பிடப்படுவதற்கான அல்ல. காரணம், அவர்களுக்கு அது தாய். எனவே அதனுடைய பெயரால் வேறுபாடு, அதனுடைய பெயரால் கலவரங்கள். உங்களுக்கு தெரியும், அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்படுவதற்கு முந்தைய காலத்திலாக இருக்கட்டும், அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்ட பிறகும் கூட தமிழர்கள் மொழி அடிப்படையிலேயே பெங்களூரிலே துரத்தப்பட்டிருக்கிறார்கள், அடித்து நொறுக்கப்பட்டிருக்கிறார்கள். மகாராஷ்டிரத்தில் மராட்டிய மாநிலத்தில் நொறுக்கப்பட்டிருக்கிறார்கள் தமிழர்கள், டெல்லியிலே அவர்கள் நொறுக்கப்பட்டிருக்கிறார்கள். இவையெல்லாம் காரணம் இந்த மொழியை வித்தியாசமாக பார்க்கிற ஒரு காரணத்தினால்தான். அவர்கள் தமிழ் பேசுகிறவர்கள், மദ്രാசி என்றெல்லாம் கொச்சைப்படுத்தப்பட்டு மொழியின் பேரால் உரிமைகள் பறிக்கப்பட்ட தேசம் இது. இன்றைக்கும் பல இடங்களில் அது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நாமும் கூட இன்று பல நேரங்களில் தங்களுடைய வயிற்று பிழைப்பிற்காக நம்மை சுற்றி வாழுகின்ற ஒரு வடநாட்டு ஒரு சகோதர சகோதரியோ அவர்களுடைய மொழிகளை பேசுகிற பொழுது நாம் இழிவாக பார்ப்பதும் இழுக்காக பார்ப்பதும் அதை ஒரு சவாலாக பார்ப்பதும் என்பது நம்மிடத்திலும் அந்த குணங்கள் இருக்கின்றன. நாம் அரசியலமைப்பு சட்டம் நம்மை சமமாக நடத்த வேண்டும் என்று கேட்கிறோம். நாம் மற்றவர்களை எப்படி பார்க்கிறோம், எப்படி நடத்துகிறோம், அதையும் பார்க்க வேண்டும். எனவே நம்முடைய இதயங்களிலும் இத்தகைய வேற்றுமைகள் இங்கிருந்து அகற்றப்படுகிற பொழுதுதான் இந்த தேசத்தில் அரசியலமைப்பு சட்டம் உருவாக்க விரும்புகின்ற சமத்துவம் என்பது சாத்தியமாகும். சட்டத்தின் முன் அனைவரும் சமமாக நடத்தப்பட வேண்டும். ஆனால் சமூகத்திலும் அந்த சமத்துவம் வலுப்பெற வேண்டும் என்றால் நம்முடைய இதயங்களில் இருக்கின்ற இந்த வேற்றுமைகள் அகற்றப்பட வேண்டும். அவன் அவனுடைய மொழியை பேசுகிறான், அது பரவாயில்லை. ஆனால் என்னுடைய மொழியை நான் சிறப்பாக கற்றுக்கொண்டு நான் அதை வளர்த்தெடுப்பதற்கு நானும் பாடுபடுவேன் என்கிற ஒரு முயற்சியை ஒவ்வொரு சமூகமும் மேற்கொள்ள வேண்டும். நாம் முற்றிலுமாக நம்முடைய மொழியை அழிந்து போய் விட அனுமதித்து விட்டோம் என்றால் நாம் இந்த இனமே இல்லாமல் போய்விடுகிற ஒரு அபாயம் வந்து விடுகிறது. எனவேதான் மொழிக்கான ஒரு முக்கியத்துவத்தை அரசியலமைப்பு சட்டம் கொடுத்திருக்கிறது. எனவே தாய்மொழியை நேசிப்போம், பிறர் மொழியை நாம் ஏற்றுக்கொள்வோம். இது நம்முடைய உறவுக்கு, சமத்துவ சமூகத்தை உருவாக்குவதற்கு ஒரு பொழுதும் தடையாக இருந்துவிடக் கூடாது என்பதை அன்பான வேண்டுகோள். வாருங்கள், இணைந்து உழைப்போம், புதிய இந்தியாவை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.